பதிநேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா நாம செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான் சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தொங்கிக் கொட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறமான பல இடத்தில் நானே எனக்கு இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகள முக்கியமான கேள்வி நான் அரசியல்லே தொடர வேண்டுமா கேள்வி தமிழகத்துல பட்ட பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்மஸ் இரவு எல்லோரும் பேட்ரோ நைட்டு வந்து மாஸ் இருக்கு ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸுக்கு போயிட்டு வர்றாங்க போகணும்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் அது வழக்கம் போல அது அரசியல் பாரதிய ஜனதா கட்சி கட்சியை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமா தான் இருக்கு எப்பவுமே குறையிலிங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல சைதை பகுதியில ஒரு பொறுப்புல வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள் அதுவே முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுக இணைத்துக்கொண்டு புகைப்படமோ அவங்க பக்கத்தில் இருப்பது போல முகநூல பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது ஒரு பதவி தேவைப்படுது இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்க என்ன செய்யறோன்னு திமுக சொல்லிங்க இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கலை பாரு இவர்கள் திமுகவினுடைய நிகழ்வுல பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுக முக்கியமான நிகழ்வில் பங்கெடுப்பது மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு திமுக சார்பாடு அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க கட்சி பத்திரிகையில் அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க பேரை பாருங்க ஜூம் பண்ணி பார்க்க முடியாது முரசொழியில் அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாருங்க ஆனா இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா திமுக தான் இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாமல் இந்த அண்ணாமலை ஏதோ ஒன்று இருந்து கிளப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரா எங்களுடைய குற்றச்சாட்டு அவர் திமுக இருக்கிறது என் குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்று அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக கார அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேர் வரக்கூடாது ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல இருந்து இருபத்தி நாளைக்கு ஒருக்கா நீங்க போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற இந்த மாசம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு ஏன்னா நானும் காவல்துறையில ஒன்பது ஆண்டுகள் குப்பை கொட்டி இருக்கின்ற பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன் கையெழுத்து போட சொல்லி எல்லாம் ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெரியல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படுது அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறான் இதுதான் எங்களுக்கு கோவம் அவன் திமுக இருக்கிறது எங்களுக்கு இல்லை திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்வர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் இருக்கு கிரைம் கான்ஸ்டபிள் இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள் தெரியான்னு திமுகலக்கான அந்த பையன் நல்ல பையன் அமைச்சர் கூடவே சுத்தறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பெறை நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்கன திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும் தான் இந்த அக்யூஸ்டு அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுகவில் கட்சி பொறுப்புக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சிங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள்லாம் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக்காஜ் இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் டிராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் அப்டி கேபில்ல டேட்டா என்ட்ரி பண்ண மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூம்க்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் ப்ரொடெக்டட் அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆர் சார் ஒரு படிக்காதவன் எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவோம் அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சத்தோ காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே வெக்கமா இல்லையா உங்களுக்கு வெக்கமா இல்லையா குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆரை படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதி இருக்கு அல்ல கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவுல இருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங் அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊர் வெக்க பண்ணு வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்களாம் வெக்கப்படணும் பொண்ணு ஊரு அப்பா அந்த அந்த பொண்ணு குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இத இதை கொடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களையா நீங்களா தூ அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கறா மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தா நம்ம மறுபடியும் கலவரம் வெடிச்சு வெக்க பண்ணையா நீங்களா மினிஸ்டர் இருக்கிற வெக்க இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறேன் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தாலும் மரியாதை கொடுத்து கூட்டலாம் பேசிட்டு இருக்கேன் வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும் நான் நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிடுறேன் வெக்கப்படணும் வெக்கப்படும் திமுக இருந்தா நான் சொல்லியா திமுக பொறுப்புல அவன் இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் அவனை செக் பண்ணல அவன போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனால தான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்த அந்த எஃப்ஐஆர் படிச்சா ரத்தம் கொதிக்கிறான் நமக்கு ரத்தம் கொதிக்கிறேன் என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டா வடக்கு தெற்கு மயிர் வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த எளவுல சாவறது எத்தனை நாளைக்கு சாவறது அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கு ஆரம்ப பண்ண வரும் திமுக டாக்ஸ் குடுக்கல மயிர் குடுக்கல மட்டை கொடுக்க அதுக்கு வந்து காலங்காத்த மீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருக்கேன் இவ்ளோ கொடுத்தோம் இவ்ளோ டாக்ஸ் அளந்து குடுத்தோம் எவ்வளவு அள்ளி கொடுத்தாங்க மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறமாய்யா தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறமா காரி துப்புறமா இருப்ப அரசியல் காரி துப்புறம் ஆறு அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆகாது ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல் ஐயோ கட்சி நான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றீங்க சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னால் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் கருணாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைமே அரசு பண்ணுவீங்க நாங்கள் எங்களுக்கு தனியாக எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுன ஆர்ப்பாட்டம் பண்றோமா வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரலையும் ஆர்ப்பாட்டம் பண்றோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்தில் பார்த்து அடைச்சு வச்சு எத்தனை இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்ல இன்னிலிருந்து நாங்கள் வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆபீஸ்க்கு வருவோம் ஆள் எல்லாம் காலங்கத்தாலும் எட்டு மணி கிளம்பி வருவாங்க நீங்க அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாய் பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்து பிடிச்சிட்டு போலாம் நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும் நீ பத்தாயிரம் போலீஸ் பார்த்தலாம் ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிட்டு அமைதி போயிடுவீங்க ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில் பத்து மணிக்கு வெளியே வந்து தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போற சொல்ற கேட்டு பலத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்களுக்கு ஊடக பலம் இருக்கு உங்களுக்கு சினிமாத்துறை இருக்கு ஒரு பழத்தை வடக்கு தெற்கு நீ பிரிச்சின வேலை முடிச்சு போச்சு உன் கையில எல்லா அவா விருது கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க சமூக பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு ஐம்பது பேர் இருக்கா எனக்கு நானே சாட்டையடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்தப்பேன் நான் எனக்கு முருகபெருமானுக்கு சூர சூரசம்ஹார பெருமை இந்த இந்த தீவனம்ல அழிக்க நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ள போகிறேன் சாட்டை என்னை அடிச்சுக்க நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன் அந்த அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன் முடிவு வரணும் முடிவு வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனை நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருப்பது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கல்ட்டுனா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்த்தலாம் நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகின்ற பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன் முருக பெருமான முறையிட போறேன் எல்லாத்துட்டையும் முறையே டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சுப்பா அவன் வேலை இல்லாமல் உட்காந்து லெட்டர் எழுதிருக்காப்பா மூணு பேச்சு வேலையில அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு பிடிங்கம்மா இவங்களாம் வைலேட் பண்ணிட்டாங்கம்மா செக்னா பாருங்கம்மா எத்தனை கடி தான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பார்த்து பதினஞ்சு கடிதம் எழுதியாச்சு நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமனுக்கு எனக்கு ஆச்சு வேலையெல்லாம் முக்கியத்துக்கு ட்விட்டரில் போகிறோம்னா வேலை இன்னி பார்த்துக்கலாம் அரசியல் இன்னி பார்த்துக்கலாம் நாகரிகமான அரசியல் இந்த பவுண்டு பை நீங்கள் அநாகரிமா பேசுறீங்கல்ல சோசியல் மீடியாவில் குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்க கேட்டால் அப்படியே கட்சி போர்வைக்குள்ள ஒழிஞ்சிக்கி நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் தட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்குன்னா எதுக்கு மரியாதை கொடுக்கும் அரசியல் கட்சியில் நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனால் நீங்கள் வாங்கின இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷ்யூங்க தமிழ்நாட்டில் பேசுறது ஆனால் டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போங்கன்னா எத்தனை டைமுங்க போகிறது ஆனால் மீத்தேன் பிரச்சனை ஆச்சுன்னா டெல்லிக்கு போகணும் எத்தனை பேர் இங்கே போகிறோம் எத்தனை போகிற வேறு இதே தான் வேலைங்க அதனால் நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை பத்து மணிக்கு என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துக்கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனையும் இது நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகின்றேன் நீங்கள் யார் செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு அவர்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று உணர்த்த வேண்டியது நம்முடைய கடம் சக்தி அழிக்கப்பட வேண்டும் தமிழகத்தில் அழிக்கணும் என்னையா பண்ணுவீங்க இருபத்தி நாலு கேங்ரேக் கவிதாசன் உதயநிதி ஸ்டாலின் ஒருத்த நாள் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு

இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமல அரசியல் எந்த இல்லை சும்மா அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு டங்ஸ்டன் ஒரு மூணு மாதம் ஓட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் நம்ம எல்லாம் மறந்துடுவோம் எதுக்காக இருக்கிறோம் என்ன வளர்த்து ஆனால் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேளுங்க கேள்வி கேளுங்க ரோட்டில் வந்து நில்லுங்க நாளுக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏக்கு தெரியும் உங்க ஓட் நீங்க போட மாட்டீங்கன்னு தெரியும் இந்த இலவச பணத்தை எல்லாம் எலெக்ஷன் நம்ம தூக்கிட்டு வாங்க இப்போ தூக்கி எறி அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் நீங்கள் இதை கேட்கணுங்க மீடியாவில் டிபேட் வைக்கணும் விவாதப் பொருள் வைக்கணும் அன்னைக்கு நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிட்றோம் ஆறு அறிவு இருக்கு நம்ம வீட்டில் நடந்ததுதான் சும்மா இருப்பாங்களா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாதப் பொருள் பேசவே வரச்சோம் எதுக்கே அப்படி பண்றேன்னு கேளு ரிப்பீட் ஆஃப் பண்றா எதுக்கு ரவுடி ஷீட்ல வைக்கலன்னு கேளு ஒரு பேத்து கமிஷனர் வரைக்கும் சொல்லுங்க குறைந்தபட்ச டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போச்சு ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பாங்க இதை தவிர வேற எந்த இது சம்பந்தமான கேள்விகளுக்கு